சரவண பபவோ நூத்தி எழுபத்தெட்டாம் பட்டு சந்தன்திமிந்தணிந்து குங்குமங்கடம்பிளம் സന്തനം കുങ്കുമം കടം വിളം ശൺപകം ചെരുത്തിനോടും തണ്ടയം ശിലം വലമ്പ വണ്ടയം ചലഞ്ചലൻ ദൃ സഞ്ചിതം ചതങ്ക കൊഞ്ചിൽ ഏറി சிலம் வலம்ப சலம் ஜனந்து சஞ்சிதம் சலந்து கொஞ்ச மயிலே திந்து மிந்து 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 தந்தனம் தனந்தனன் சென்ற செய்த வந்து கிருபையோட திந்து மிந்து மின்ந்து மின்றி தந்தனம் தனம் தனந்து சென்ற வந்து சிந்தையம் குளம் புகந்து சந்தனம் செம்பதம் பணிந்திருந்து மொழிவாயே குலம் புகின்ற சொந்ததம் புகழும் செம்பதம் பணிந்திருந்து மொழிவாயே அந்த மந்தி கொண்டிலங்கை மஞ்ச கொண்டிருந்து வென்றும் அந்த கும்பலும் கலங்கி பெஞ்சினுரின் நின்று அம்பு கொன்று வென்று கொண்ட இந்து கரந்த தும்பை ஒன்றையும் சலம் புனைந்திடும் பலம் பரந்து வந்த குமரேசிரன் பழம் பெறந்த தம்பையும் கடிந்த பின்பு என் கடங்க வந்திருந்த பெருமாடு என் சிந்தகம் புகுந்த சந்ததம் புகழ்ந்து நல்ல என் பதம் வழிந்திரன் என் கடங்கம் வந்திருந்த பெருமாள் பாடலன் ஐநூத்தி பதினைந்து சந்தனம் திமிருந்தணைந்து என துவங்கும் எண்கண் தெருப்புகள் எண்ணமே கண்ணாக கொண்டு செலுபடித்த சிற்பிக்கு கண் கொடுத்த கந்தன் தளம் எண்கண் திருவாரூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் இத்தலத்தில் பிரகநாயகியுடன் பிரம்மபுரீஸ்வர் அருள் பாலிக்கிறார் மயில் மீது அமர்ந்த அறுமுகப்பெருமான் அருள்கோலம் மிக மிக அற்புதமானது மூர்த்தியும் மூலவர் போன்றே அழகான எழில் உருவம் சந்தனம் திமிர்ந்தடைந்து குங்குமம் கடம்பு இலங்கு ஷண்பகம் செறிந்து இலங்கு திரள் தோளும் சந்தனத்தை நெரும்ப பூசி சேர்ந்து குங்குமம் கடம்பு விளங்கும் ஷண்பகம் இவை நெருங்கி விளங்கும் திரண்ட தோள்கள் விளங்க தண்டயம் சிலம்பலம்பய்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி தண்டையும் அழகிய சிலம்பும் ஒலி செய்ய வெண்டயம் வீரக்காலணி சரஞ்சல் என்று ஒலிக்க சஞ்சிதம் உருவும் இனிதாக அமைந்துள்ள சதங்கை கிண்கிணி கொஞ்சுவது போல ஒலிக்க மயில் மீது ஏறி திந்தி மிந்தி மிந்தி தந்தனந்தனந்தன் என்று சென்றசிந்து உகந்து வந்து கிருப்பையோடை திந்தி மிந்தி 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 என்று சென்று அசைந்து மெல்ல அசைந்து உகந்து வந்து மகிழ்ச்சியுடன் வந்து கிருபையுடனே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துளர்ந்து செம்பதம் பணிந்தர் என்று மொழிவாயே மனமாகி அழகிய கோயிலிலே புகுந்து எப்பொழுதும் புகழ்ந்து அறிந்து செவ்விய பதங்களை பணிந்து இருப்பாயாக என்று மொழிந்தருக அந்த மந்தி கொண்டிலங்கி வெந்தழிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்து அறம் கொள் பொடியாக அந்த மந்தி பேர் போன அந்த குரங்கு அனுமாரி கொண்ட இலங்கை வெந்து அழியவும் இடும்ப கொடும் செயலை கொண்ட கண்டன் வீரனாம் ராவனுடைய உடலும் அழிபட்டு அறம் கோள் பொடியாக அறத்தினால் ராவினது போல பொடியாக தூளாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனை அம்பு முதலிய பானங்களை கொண்டிருந்த கும்பனும் கும்பகர்ணனும் உள்ளம் கலங்க கோபத்துடன் நின்று அம்பை ஏவி வெற்றி கொண்ட மேகவர்ணனாம் திருமாலின் மருகனே இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரேசா பிறை கரந்தை திருநிற்று பச்சை தும்பை கொன்றை ஜலம் கங்கை இவைதமை அணியும் சிவபெருமானுடைய சிவபெருமான் தேவர்கள் பால் வைத்து அன்பால் தோன்றின குமரேசனே இந்திரன் பதம் பேரண்டர் தம்பயம் கடிந்த பின்பு எண்கணங்கமர்ந்திருந்த பெருமாளை தேவேந்திரன் தன் பதத்தை பெறுமாறு தேவருடைய பயத்தை தவிர்த்த பின்னர் எண்கண் என்னும் தலத்திலே வீட்டிலிருந்து அருளும் பெருமாளை மனமாகியே அழகிய கோவிலிலே புகுந்து எப்பொழுதும் புகழ்ந்து அறிந்து செவ்விய பதங்களை பணிந்து இருப்பாயாக என்று எண்கண் எட்டுக்குடி சிக்கல் இம்மூன்று தலங்களையும் ஆன்றோர் ஒன்றுபடுத்திக் கூறுவார்கள் முருகவேளின் அழகிய திருவுருவை ஒரு சிற்பி எண்கண் என்னும் தலத்துக்கு அமைக்க அத்தகைய அழகிய உரு வேறொன்று செய்யாதிருக்க வேண்டி அரசன் அந்த சிற்பியின் ஒரு கையை வெட்டிவிட்டான் என்றும் அந்த குறையுடனேயே அதனிலும் அழகான முருகன் உருவை எட்டு அந்த சிற்பி அமைத்தான் எனவும் அரசன் சிற்பியின் மற்றொரு கையையும் வெட்டினான் என்றும் இரண்டு கையும் மற்ற நிலையில் சிக்கலில் பின்னும் அழகிய முருகன் உருவத்தை அந்த சிற்பி அமைக்க முருகவேள் அந்த சிற்பியின் மீது உகந்து அவன் அமைத்த மயில் மீது இருந்தபடியே விண்ணில் அவனையும் அழைத்து பறந்து மறைந்தனர் எனவும் கர்ண பரம்பரை செய்தி கூறுகிறது